என்ன கோபால், ராத்திரி உன் வீட்டுல ஒரே சத்தமா கேட்டுச்சு. உனக்கு உங்க ஆத்தாளுக்கு சண்டை இல்ல, உனக்கு உங்க அப்பனுக்கு சண்டையா? ஒரே சத்தக்காரா கேட்டுக்கு. எங்க வீட்டுல உறக்க முடியல. யார் வீட்டுல இப்படி சத்தம் இல்லைன்னு பார்த்தா உங்க வீட்டுல தான் ஒரே சத்தமா கேக்கு. என்ன சண்டையா உங்க வீட்டுல?
சண்டைலாம் ஒண்ணும் இல்ல மாடத்தேக்கா, எங்க அப்பனுக்கு உறக்கம் இல்லையா, அதான் எங்க ஆத்தால எங்க அப்பனு ராத்திரி உட்காந்து சும்மா பேசிக்கிட்டு இருந்திருக்காவ. அது சாம தெரிஞ்சு பேசிட்டு பொண்டாடி புருஷன் சண்டை போட்டு தான் நினைச்சு. எங்க ஆத்தா சும்மா கத்தி கத்தி தான் பழக்க விடுவா. அவள் சொல்லே வேண்டாம், ராத்தியா தானே பகலா தானே அப்படிலாம் பழக்க விடுவா. அதான் உங்களுக்கு சண்டை போட்டார் போல கேட்டு. சண்டைலாம் ஒண்ணும் இல்ல. எல்லாம் கோபால வேலை வேலைன்னு கிணத்துக்கு வீட்டுக்கு அலைஞ்ச மாதிரி இருக்குது. சின்னதா ஒரு நாளாவது ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்தால நீ ஊரை விட்டு வெளியே போய் நான் பார்த்ததே இல்லை. எங்களுக்குள்ளே சுத்தி அலைஞ்ச மாதிரி இருக்கு. அந்த பிள்ளைய ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்தால அவளுக்கு ஒண்ணு பாக்கணும்னு ஆசையா இருக்குமா என்ன? இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சின்னதா வீட்டுக்கு போனோம். நான் எங்க அப்பா எங்க அம்மா எல்லாரும் போய் பாத்துட்டு வந்தா நல்லா இருக்கா சின்னதா. எந்த மாசம் தான் பேர்காலம்னு சொன்னாவ, கிட்டுடி பேர்காலம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சின்னதாய் பார்க்க போனா சின்னதா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? கஞ்சி தண்ணி குடிச்சு நல்லா கெதியா இருக்காளா? இங்க இருந்த மாதிரி இருக்காளா? அங்க போய் நல்லா கெதி பிடிச்சிருக்காளா? என்ன உன் நேரத்துல கஞ்சி தண்ணி குடியாம கிடக்காளா? இந்த நேரத்துல நல்லா சாப்பிட்டு இருந்தா பிரசவ நேரத்துக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா பலன் இல்லாம போகும்ல. நல்லா சாப்பிட்டு கெதியா இருக்கு. பிள்ளை பிறந்த பிறகு பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வா.
ஆமா மாடத்தி இருந்தாலும் ஒன்னே மாதிரி இருக்க முடியாது. வளகா பண்ணி கூட்டி இருக்காவளே சரி, புருஷன் கஞ்சி தண்ணி இல்லாம கிடப்பான், என்ன செய்வான் எது செய்வான் அப்படின்னு ஒரு கவலை கிடையாது. நேரத்து நேரம் தின்னுபிட்டு நல்ல குண்டு ஒண்ணு இருந்தா. இப்பதான் கொஞ்சம் ஆறு மெலிஞ்சால இருக்கா. ஆத்தா வீட்டுக்கு போயிருக்கும்போது நல்ல தீவனம் சரியான ஊத்தம். ஏன் பொண்டாட்டியில வேற யாரும் பொண்டாட்டின்னு அப்படி சந்தேகத்துல பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. அப்படி இருந்தா புருஷனை விட்டு வந்தவன ஒரு கவலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சின்னதா எப்படியா சின்னதா எப்பவும் கோபாலே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. சின்னதாயா அப்படிதான். இங்கதான் ஒரு மாதிரியா இருந்தா அங்க போய் அப்பா வீட்டுல போய் தின்னு தின்னு இப்ப உருண்டையா இருக்கா. சின்னதாயா இல்ல வேற யாருமா நானும் அடையாளம் தெரியாம ஒரு நிமிஷம் அப்படிதான் தகத்து போயிட்டேன். யாரா இருக்கும் நம்ம சின்னதாயா இல்ல வேற யாருமா? அவ அப்படி அடையாளம் தெரியாம மூஞ்சலாடி மொங்கு மொங்கன்னு ஆயிட்டு புருஷங்க ஒத்தியில கிடக்கான கஞ்சி தண்ணிக்கு என்ன செய்வான், யாரு சோறு கொடுப்பா அப்படிலாம் அந்த கவலை கிடையாது. அவ பாட்டு நேரத்து நேரம் சாப்பிட்டு அவ பாட்டு கட்டில காத்தாடி போட்டு உறங்குதா. யாருக்கு வந்து விதியோன்னு.
ஏல உனக்கு என்ன? உனக்கு நேரத்து நேரம் சோத்தை தின்னுபிட்டு உனக்கு சும்மா இதுக்கு உனக்கு என்ன நோக்காரா எடுக்கு கோபால்? பிள்ளைதாச்சு பொம்பளை அப்படியே ஒரு நேரத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்குமா? அவ என்ன செய்வா? ராத்திரி பூரா உறங்காம முழிச்சிருந்திருப்பாளா இருக்கும். பிள்ளை வயிற்றுல இருந்து உருண்டு கிடந்தா எப்படி உறங்குவா? அளவுக்கு பகல் அசந்து உறங்கிருப்பாளா இருக்கும். செத்தி உறங்கிருக்கூடாது. உடனே பொறுக்காத ஆம்பளை உங்களுக்கு எல்லாம் திண்டு திண்டு சும்மா இருக்கு. உங்களுக்கு என்ன திண்ட போல நல்லா தான் அலையுது ரெண்டு பேரும். பிள்ளைதாச்சு பொம்பளை பாவம் எந்த நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன நினைச்சிட்டு இருக்கா?
கஞ்சிக்கு வழி இருக்க வழி இல்லையா, அதையாவது ஒரு நேரம் தின்னா திங்காம கிடந்தா சும்மா இருந்து போலாம் இல்லையா. ஆத்தா நேத்து ராத்திரியே கச்சேரி ஆரம்பிச்சிட்டா. பிள்ளைன்னு பாருங்களேன். அதுக்கு முன்னே எங்க அப்பா பேரு ஒரு இடத்துல பிள்ளைக்கு பேர் ஒண்ணு நேத்து ராத்திரியே சண்டையை பிடிச்சிட்டா. நாங்களும் என்னெல்லாமா சொல்லிதான் பார்க்க கேட்கான மாட்டேன். கட்டாயம் பேர் வச்சே ஒண்ணுன்னு இருக்கா. என்ன செய்ய போறாளோ தெரியல. அது எப்படி சம்மதிப்பாவா? இந்த எனக்கும் ஃபர்ஸ்ட் பிள்ளை தலை பிள்ளை பிறந்திருக்கா. ஐயா அப்பா வீட்டுல பேர் வச்சா நானும் உன்னை வந்து பேர் வைக்கணும்னு பேர் வைக்கணும்னுட்டாவ. தலை பிள்ளைக்கு நாங்க தான் பேர் வைப்போம் அப்படின்ட்டாவா. அதான் முறை அப்படின்ட்டாவ. அப்புறம் உங்க வீட்டுல மட்டும் உங்களை மட்டும் எப்படி பேர் வைக்கிறோம்? தலை பிள்ளைக்கு ஐயா வீட்டுல சின்னதா வீட்டுல தான் பேர் வைப்பா. நீங்களாம் பேர் வைக்க முடியாது, சும்மா சண்டை போட்டு கிடக்காதீங்க சொல்லியாச்சு. எங்க ஆத்தாட்ட ஒரு பெரிய பொம்பளை தான், அவள் சொன்னா புரியாதவங்க எத்தனை சம்மந்தம் கண்டா எத்தனை பேரமத்தி கட்டிருக்கா. சரி அப்படியான்னு உடலுக்கு உண்டான வழி அது இல்ல. உன் பிள்ளைக்கு பேரைக்கெல்லாம் நான் வர மாட்டேன் பாக்குறதுக்கு, அந்த தெச நேரம் முழிக்க மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்னு என்னெல்லாம சொல்ல வாய்க்கு அந்த பேசுறது. ஒரு பெரிய பொம்பளை என்னெல்லாம் பேசுறோம் அத்தனை எங்க ஆத்தா பேசுறா. சவத்த ஒரு ஊத்து கஞ்சி கண்டு அவட்ட மழுங்கிட்டு பேச எல்லாம் யான் விட்டு இருந்து அந்த பக்கம் வராம. என்ன கோபாலு இப்படி பேசிட்டு இருக்க? கஞ்சி கண்டு உங்க ஆத்தா வந்தாலும் அங்க ஏன் வீட்டுல இருந்துருவானே. நீ ஒத்தைக்கு ஒரு பையன் நீ இதெல்லாம் உங்க ஆத்தா அப்பனை கடைசி காலத்துல பாக்கணும். அக்காலாம் அங்க வந்து பார்க்க அக்கா மாப்பிள்ள எப்படி விடுவாவ? என்னதான் இருந்தாலும் நீ தான் பாக்கணும். கூட இருந்தாலும் குறையா இருந்தாலும் எடுத்துக்கிட்டு நீ தான் பாக்கணும் தவிர அடுத்தால பாக்கணும்னு நினைப்பான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்காத. நீ ஒரு ஆம்பளை எல்லாத்தையும் நீ தான் பொறுத்து போனா. நீ உங்க அம்மா பேச வர மாட்டேன்னா பெத்தவ தானே பேசுனா அடுத்தவள பேசுறா, அதுக்கே கேட்க பொறுமை இல்லையா? இந்த பொறுமை இல்லைன்னா பிறகு குடும்பம் எப்படி நடத்த, வாழ்க்கை எப்படி ஓட்ட முடியும்? சும்மா இரு, நீ தான் பிறகு பாக்கணும்.
நாம தான் பாக்கணும், பாக்காண்டான்னு இல்ல. பெரிய ஆளுக்கு மாதிரியே பேசுறா, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்காவ. யாருதான் ஐயா வைக்கணும்னு தெரியுதுல, ஐயா வச்சுட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியதா. என் அப்ப மேல ஒரு எழுத்து வைக்கணும், அப்ப மேல ஒரு எழுத்து வைக்கணும்னு சொல்லி சண்டை போட்டு இருந்தா யாருதான் பாக்கணும்னு தோணாவா? பிள்ளை பிறக்கணும்னு இப்படி சண்டை போடுதாவா? அது என் பிள்ளையால தான் சண்டை போட நான் எப்படி பாப்பேன்? வளர்ச்சதாவா பிள்ளைக்கு என்னமோ போடுறதுக்கு ரூபா வச்சிருக்கியால அப்படிங்க. ரூபாய் பூரா உழைச்சாயிட்டு தான் கொடுத்துருக்கேன், என்னமோ வேற யார்ட்டையும் கொடுத்த மாதிரி. ரூபா இருக்கா ரூபா இருக்காங்க, ரூபா இருந்தாலும் பழக்கூடா போல, ரூபா இல்ல பழக்கூடா போல.
நீ தானே கூப்பிட்டு அழைக்கும் போற விவசாயத்தை நீ தானே பாக்க, வாண்டதெல்லாம் ரூபா இருக்கும். உன் அப்பா தத்துல கேட்கா, நான் அடுத்த ஆளுக்கா கொடுக்கணும்னு கேட்காவ, அடுத்த ஆளு கேட்டாவ நீ இப்படி வருத்தப்படுறத சடைக்கைய மேல. சரி காப்பு கட்டி பிள்ளைய கூட்டு வரும்போது பிள்ளைக்கு என்னமோ போடுறாங்கன்னு பாப்பா, பெத்த வந்து பிள்ளைக்கு என்ன போடுறான்னு பாப்பாவில. அப்ப சும்மையா கொண்டு கூட்ட முடியும்? ஒரு கம்மலோ ஒரு செயினோ மோதிரமா போட்டாதால நம்மளுக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும் கூட்டாதுக்கு. சும்மாவே கூட்டு வந்தா கதையை கேட்டாலா இந்த கோவாலுக்கு கோபால சும்மா வந்து கூட்டு போறான் பொண்டாட்டி பிள்ளைய, இவன் என்ன ஆம்பளை அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துவா நம்மள. அதான் கேட்டிருக்காவ.
ஏன்னா கோபாலு என்ன எப்படி இருக்க? அங்க உன் வீட்டுக்கு போய் ஆளக்கான கதவை பூட்டி கிடக்கே. சரி அதான் இந்த பக்கமா போகாமன்னு வந்து நீ இங்க நின்னு பழக்கம் விட்டுட்டு இருக்கியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் புரோக்கர், நீங்க எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எது காரியம் இல்லாம என்ன தேடி வரமாட்டே, என்ன விசேஷம் சொல்லுங்க.
நேத்து பனங்காட்டுக்கு ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். அதனால உங்க தாத்தா பாட்டி, உங்க சின்ன மாமனார், உங்க பெரிய மாமனார் பார்த்து பேசினா அப்படிதான் கேட்க, என் மருமகன் நல்லா இருக்காளா நல்லா இருக்கா, மூச்சு முன்னுதல மருமகன் தான் கேட்க, மருமகன் நல்லா இருக்கா மருமகன் நல்லா இருக்கா, தங்கமான மாமியார் மாமனார் இருந்தா தாங்கு தாங்கு தாங்குதா. என்ன கோபால் இந்த மாதிரி சம்மந்தம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கேன் நீலாம். அப்போ உன் பொண்டாட்டி வேணா எப்படி தாங்குவா?
காரியம் இருக்கணும் போன 10 ரூபா துட்டு எங்கன்னா கிடைக்கும் தானே நீர் அலைவேறு. 10 ரூபா துட்டு லாபம் இருந்தா அந்த பக்கம் போய், நஷ்டம் இருந்தா அந்த பக்கம் தலை வச்சு படுக்க முடியாது. நீர் அப்படிப்பட்ட ஆள்ல வீட்டு விட்டு வெளியே போனாலே 10 ரூபா துட்டு எவன்ட்ட எப்படி புடுங்கலாம் அலைவேறு. காரியம் இல்லாம என் மாமனார் விட்டு மாமனார் என்ன விஷயமா பண்ணிடுறாங்க. அங்க போறதுக்கு உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? பொண்ணு புரோக்கர் மாப்பிள்ளை புரோக்கர் வேலை பார்க்கற, அங்க எதுவும் மாப்பிள்ளை கொண்டு போயிட்டாரா? அதனால என் மாமா விட்டு தேடி போயிருக்காரு. சரி சரி.
எந்த ஊர்ல தான் ஒரு மாப்பிள்ளை பொண்ணு வந்துச்சு, பையன் வேற நல்ல பையன், குடும்பம் வேற நல்ல குடும்பமா இருக்கா. சரி அதனால அவன் குழந்தையா சங்கீதா இருக்கா, அவளுக்கு வேற மாப்பிள்ளை பக்கம் நேரம் உங்க மாமனார் சொல்லிட்டு இருந்தாரு, என்கிட்ட எங்கேயும் ஒரு நல்ல வரன் இருந்தா கொண்டு வரமையா, பிள்ளைய கட்டி கொடுக்கணும் அப்படின்னாரு. சரி இந்த வர நல்ல வரமா இருக்கு, கொஞ்சம் வசதியான குடும்பமா இருக்கு, மாமனார் மாமியார் என்ன சொன்னாலும் சரி சரி தலையாட்டுற ஆளு, மாப்பிள்ளையும் தங்கமான மாப்பிள்ளையா இருக்கான். சரி உன் குழந்தையாளுக்கு முடிச்சிருமேன்னு போனேன். ஐயோ போட்டா கேட்டா பத்திக்கா, அதை என்ன ஒரு வார்த்தை கேட்டு போடணும்னு வந்திருக்கேன்.
என்ன புரோக்கர் பொண்ணு வீட்டுல போட்டா கேட்டா மாப்பிள்ளை வீட்டுல போய் மாப்பிள்ளை வேண்டி போட்டா கேட்டு போட்டாங்கன்னு கொடுக்கணும்னு கண்டிருக்கு. நீ என்ன கோபால்ல இருந்து இருக்க கோபால் வேட்டையை கொடுக்க போறாரு மறுபடியும் மாப்பிள்ளை. கோபால் கல்யாணம் முடிஞ்சிட்டு.
அப்படி இல்ல மாருதியக்கா, கொழுந்தியாளுக்கு மாப்பிள்ளைய கொண்டு போறாங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு பேர நாலு பேர் என்ன பார்த்து என்கிட்ட சண்டைக்கிறதுக்கா, ஏன் குழந்தையாளுக்கு என்கிட்ட நீ எப்படி என் மாமனார் வீட்டுக்கு மாப்பிள்ளைய கூட்டு போலாம் அப்படின்னு சட்டையை பிடிச்சி என்ன கறி கேட்கறதுக்கா கோபாலு. அதான் ஒரு வார்த்தை அவன்ட்டு சொல்லிட்டு அவன் மூலியமா போட்டாயிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஏன் புரோக்கர் இந்த ஊர்ல அப்படி அவன் நல்லா இருக்கான்? பூரா குடியார இந்த ஊர்ல குடிச்சு போட்டு சும்மா கண்ணு மணி தெரியாம ஆடிட்டு கிடப்பா, கண்ணு மணி தெரியாம வண்டி ஓட்டுவானே, சும்மா பட்ட பகல ரோட்ல விழுந்து கிடப்பானோ குடிப்பாதையில. அப்படி அவன் நல்லா இருக்கான் இந்த ஊர்ல. அப்படி யாரு மாமியா மாமனார் தங்கமான மனுஷன் தங்கமான பையன் இருக்காங்க. நானும் இந்த ஊர்ல தான் பிறந்து வளர்ந்து இவ்வளவு நாள் இருக்க கல்யாணம் முடிச்சிருக்கேன். அப்படி ஒரு ஆளு நல்ல ஆள் மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியலையே. யாரை சொல்லி தீர்னீரு?
ஏன் அது உங்களுக்கு தெரியாம இருக்குமா? உங்களுக்கு பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேத்துக்குமா நடிக்காதீங்க. இந்த ஊர்ல சட்டாப்பா சட்டாப்பா அவ யார நல்லா படிச்சவன் இருக்கானாம்ல, அவன் மாமனாரும் மாமியார் நல்ல தங்கமான பையன் சொன்னாவ. அந்த பையனும் ஒரே ஆள்கிட்ட சண்டைக்கு போக வம்பு தும்புக்கு வரண்ட பொம்மன் அவன் உன்ன வேலைண்டு ஊடுன்னு இருப்பானாம்ல. உங்களுக்கு தெரியுமாம்ல? உங்களுக்கு தெரியும் தான் சொல்லி விட்டாவா? ஏன்டா நீங்க என்ன தெரியாத மாதிரி கதை விட்டுட்டு இருக்கீங்களா? ஏன்டா நல்ல பையன் சொன்னாவில, கோபால்ட்ட எடுத்து சொல்லுங்க.
அந்த பையன் என்னத்த படிச்சிருக்கான் இளவு? அவன் ஒண்ணும் படிச்ச மாதிரி இல்லையா? அவன் மாடுல வச்சுட்டாலே தான் ஊர்காட்டுல மாடு மேய்ச்சிட்டாலே மாடு தூண்டில பிடிச்சிட்டு மீன் பிடிக்க போறான், மீன் பிடிக்க போறான், 5-6 பிள்ளைகளை கூட்டிட்டு அலைவான். அவன் என்னத்த படிச்சிருக்கான்? அவன் வெறும் சுவாவாரி பையன்ல கழுசட பையல. அவனுக்கு பண்ணி கொடுக்க போல சும்மா இருந்துட்டு போலாம. அவனுக்கு பண்ணி கொடுக்கணும். நீ ஏன் புரோக்கர் இப்படி அலையுதியா? நீ ஒரு மணியனா உனக்கு புரோக்கர் காசு கிடைச்சா போதுன்னு அலையுதியா? ஏன் புரோக்கர ஒன்னாக்கலாம் எவன்டையாவது ஒருத்தன் அடிபட்டா நீ சும்மா இருப்ப. பொண்ணு மாப்பிள்ளை எங்கனையாவது வந்து ஒரு பட்டாத்திக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு அலையுத நீ.
அவன் கவர்மெண்ட் பரீட்சை எழுதிருக்கானா, பாஸ் ஆயிட்டான். அந்த தாள்லாம் என்ன காமிச்சாலும் நான் பார்த்தேன்னா இன்னும் 2 மாசம் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போறானா. அதுக்கு நான் எப்ப சொன்னா கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன், அப்புறம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா கல்யாணம் வேண்டாமா, நல்ல படிச்ச பிள்ளைய பார்த்து பணக்கார பிள்ளைய பார்த்து கட்டணுமா, நமக்கு அந்த மாதிரி பிள்ளைல இருந்தா நம்மள பார்க்கவும் செய்யாது, நம்ம சொல்லி வச்சு கேட்கவும் செய்யாது, நம்ம வசதிக்கு ஏத்தால ஒரு பிள்ளைனா நம்ம பேச்சு காட்டிட்டு நம்ம கூட இருக்கும் அப்படின்னு நாங்க சொல்லுதோம். அதனால அவனுக்கு வேலை கிடைக்கும்னா கல்யாணத்தை முடிச்சுன்னு நாங்களும் பாத்துட்டு இருக்கோம். பொண்ணு ஒண்ணு கிடைக்கல. சரி கோபால கொழுந்தியா இருக்கனால அந்த பிள்ளைய முடிச்சிருமேனு இப்ப பாத்துட்டு இருக்கு. அவன் படிச்சுட்டு தான் வேலை பார்க்கான், படிச்சு நல்லா பரிச்சு எழுதி வேலை பார்க்க போறான். அவன் மாடு மேய்க்கல சும்மா இருக்குன்னு மாட்டை பத்திட்டு அலைதான்.
நீர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? பக்கத்து ஊர்ல இருந்து நீர் சொல்லிட்டாரு, உள்ளூர்ல நானும் என் புருஷன் கோபால் இருக்கேன். ஒரு நாள் அந்த பையன் புக் அடிச்சு படிச்சு நாங்க படிச்சு பார்த்ததே இல்ல. புக் எடுத்து அவன் பார்த்ததே கிடையாது, நானும் அவன் எடுத்ததும் கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீர் என்னடா அவன் புக் எடுத்து படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு பாஸ் ஆயிட்டாங்க. சும்மா மாட்டை வச்சுட்டு அலையதான், ஒரு அரை டவுசர் ஒண்ணு போட்டுட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் கூட தெரியாது. ஒரு மாதிரி பொம்பளை மாதிரி பழம் கொண்டுட்டு அலைவான் சலப்படா சலப்படான்னு. அவனுக்கு போய் அந்த பிள்ளைய கட்டிட்டு இருக்கு. அந்த பிள்ளை வேற கொஞ்சம் வாய் வேற பேச பிடிச்சி அடிச்சுலாம் போடுவோம். என்னத்தை வேலை பார்த்தான் இவன், சும்மா புளிக்கிட்டானே காதுல பூச்சி திருப்பி இப்படி அலையதே எதுக்கு?
சரியா புரோக்கரு ஏன்ட வந்து இவ்வளவு விவரம் சொல்லிட்டேரு. அங்க எங்க மாமா வீட்டுல என்ன சொன்னீரு, எங்க தாத்தா பாட்டி என்ன சொன்னாவா? பெரிய ஆட்களா இருக்காவல, ஐயல விட்டுட்டு ஏன்ட வந்து பேசிட்டு இருக்கிற என்ன கதை? ஐயலுக்கு சரினா எனக்கு சரிதான். போட்டா என்ன போட்டா நீரே வாங்கிட்டு போற பிறகு அங்கவே உங்க மருமகன் வந்து போட்டா இருந்தாலும் ஏன்ட சண்டை தொழுதுக்கா? உங்களுக்கு என்ன தேவை, நீங்க என்ன பேசுனீங்க எனக்கு தெரியாது. நீர் என்னமோ பேசி போட்டா கொண்டு காமி அயலுக்கு சம்மா என்ன கல்யாணம் முடிச்சு வைப்பாவ.
ஐயா என்ன சொன்னாங்கன்னா முதல்ல பையன் போட்டா காமிங்க, பிறகு பத்தாயிரம் பேர சொல்லுங்க, நாங்க விசாரிச்சு கொடுத்தோம். என் மருமகனுக்கு அந்த ஊர்ல என் மருமகன் சரின்னு சொன்னா நாங்க கட்டி கொடுக்கோம் அப்படின்னாவா. மருமகன் தான் சரின்னு சொல்லணுமா, தான் வாண்ட வந்து கேட்க நீ என்ன சொல்ல போற எது சொல்ல போறேன்னு.
நீர் பாக்குற இடம் பூரா ஒரே வம்புல இடமா தான் பாக்கிறீர். கோபால் ஒரு அமர்ந்த பையன் சண்டை கிண்ட வந்துன்னா அவனை பிடிச்சி அடிச்சுல போடுவாவா. யாருக்குனாலும் அடி வாங்கின அனுபவம் இருக்கு கோபாலுக்கு. அவனை மச்சின வேலை வந்து வெளு வெளு வெளுத்துட்டான ஒரு தடவை. வேற ரெண்டாவது கொழுஞ்சால பிடிச்சி கட்டிச்சா மாறி அடி வாங்குறதுக்கா? நீர் ஒரு விவகாரமான இடத்த தான் போய் பிடிப்பாரு. எங்கனையாவது வம்புலாத இடத்துக்கு நீர் கல்யாணம் பண்ணி யாராவது சண்டை போடாம இருக்காங்க, டெய்லி சண்டை தான் படுறாவ. அதனால கோபால விட்டுரு, உனக்கு என்ன தோணு நீ செய்ய. புரோக்கர கோபால் எழுத்து உள்ள பண்றாதையும்.
ஏன் புரோக்கரை கோபாலும் கூட நான் வேற உங்களுக்கு கண் அடைக்கல போல. அதான் அவனை அடிச்சு ஆஸ்பத்திரில இருந்து சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு போற. பொண்டாட்டி வேற பிள்ளை தான் இருக்க, எப்ப பிள்ளை பேர்காலம் ஆகும்னு தெரியல. அவன் அதை நினைச்சு சந்தோஷப்படுவானா என்ன? உமட்டு போட்டா எங்களுக்கு அதை நினைச்சு வருத்தப்படுவானா? நீர் சும்மா இரு. அங்க மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னா பொண்ணு வீட்டுல என்ன சொன்னா நீர் உமருக்குள்ள பேசி முடிச்சு கல்யாணத்தை முடிக்கிறதா முடியும். எல்லாம் கம்சன் காசு வாங்க வாங்காம போறான். சும்மா இருக்க கோபால் வேலை உள்ள எடுத்து கொண்டு பண்றாரியா. அவன் வேற அவனுக்கு மாமன் வீடு வேற, அடுத்த ஆள் கூட நாளை பின்ன அங்க போய் வரணும் பிற சொல்ல எதுவும் சண்டை மேலைகள் ஆயிட்டுனா மருமகனை நீங்க சொன்னா கட்டி கொடுத்தா அப்படின்னு பாப்பா. எல்லாத்தையும் சங்கடமாயிரும். முகம் முழிக்க முடியாத அளவு ஆயிப்போம். நீர் என்ன நினைக்கிற அதை செஞ்சு முடியும்.
சரி ஒரு வார்த்தை கோபால்கிட்ட பேசணுமே, கோபாலுக்கு தெரியப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லணும்னு வந்தேன். சரி கோபால்கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு, விஷயம் இதான். கோபாலு நீ ஏதா இருந்தாலும் உங்க மாமனார்ட்ட சொல்லிக்கோ, உங்க மாமனார்ட்ட பேசிக்க. சரி அப்ப நான் போயிட்டு வரேன்.